ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களை பார்க்கிறோம். இதனால திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் மத்தியில நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா இந்த நாள்ல நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்க மாட்டாரா? என் விண்ணப்பத்தின் சத்தத்துக்கு பதில் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்க இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், உன் வேண்டுதல்கள் சீக்கிரமாய் நிறைவேறப் போகிறது. உன் வேண்டுதல்களை நான் சீக்கிரமாய் நிறைவேற்றப் போகிறேன். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட ஒரு அருமையான வார்த்தையை ஆண்டவர் இந்த நாளில் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்காம் வசனம். கர்த்தரிடத்தில் மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கர்த்தரிடத்தில் மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே என் பலன் என்று சொல்லி நெகேமியா சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களிடத்துல என்ன கேட்கிறார்? எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க மகிழ்ச்சியா இருக்கும்போது அவர் உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை சீக்கிரமாய் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியத்திற்காய் நீங்கள் விண்ணப்பம் செய்தீர்களோ, என்ன காரியத்திலெல்லாம் அழுது புலம்பி ஜெபித்தீர்களோ, அந்த காரியத்திற்குரிய பதிலை சீக்கிரமா இந்த நாளில நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. பொருத்தனையோடு ஜெபித்த காரியங்களுக்குரிய பதில் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்கள் ஆண்டவரே நான் உமக்காய் ஒரு மணி நேரம் ஜெபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லி அர்ப்பணித்திருக்கலாம். அந்த அர்ப்பணிப்புக்குரிய பதில் இந்த நாளிலே கடந்து வருகிறது. உபவாசித்து தேசத்திற்காய் நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். அந்த ஜெபிக்கிற காரியத்துக்குரிய பதில் உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வருகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல என்னென்ன காரியத்திற்காய் நீங்கள் விண்ணப்பம் பண்ணி கதறி ஜெபித்து கொண்டு இருந்தீங்களோ அந்த கதறி ஜெபித்த காரியத்திற்குரிய பதில் இந்த நாளிலே கடந்து வந்து கொண்டிருக்கிறது. அது சீக்கிரத்துல நிறைவேற போகிறது. இந்த நாளிலும் கடன் பிரச்சனையில ஆண்டவரே நான் வேதனைப்பட்டு துக்கித்து கொண்டு இருக்கிறேன், அந்த நாள் எனக்கு ஒரு வேலை வாய்ப்பே இல்லையே, நான் பிரயாசப்படுகிற அதுக்குரிய பலனே எனக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாயா? இன்றைக்கு உன் வேண்டுதலை அவர் சீக்கிரமாய் நிறைவேற்றி உனக்கு ஏற்ற வேலையை ஏற்ற காரியங்களை செய்வேன் என்று சொன்னவர் நல்ல வேலை வாய்ப்பை உனக்கு கொடுக்க போகிறார். உன் பிரயாசத்தின் பலனை, உன் கையிட எல்லா பிரயாசத்தின் பலனையும் நீங்க அனுபவிக்கிற ஒரு நாட்களுக்குள்ளாய் கடந்து வந்திருக்கீங்க. நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்கள். மறுபடியும் நான் உனக்கு சொல்றேன், சந்தோஷமா இருங்கள் சொன்ன வேத வசனத்தின்படி நீங்கள் கர்த்தருக்குள்ள சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியாய் இருக்கும்போது கர்த்தர் உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார்.
கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உன் வேண்டுதல்களை சீக்கிரமாய் நிறைவேற்றுவேன்னு சொன்னீங்களே, பிள்ளைக்காக, கணவனுக்காக, மனைவிக்காக ஆண்டவரே, கணவன் செய்யற விண்ணப்பங்கள், மனைவி செய்யற விண்ணப்பங்கள், தாய் பிள்ளைக்காய் ஜெபிக்கிற ஜெபங்கள், பேரன் பேத்திகளுக்காய் ஜெபிக்கிற ஜெபங்கள், ஒவ்வொரு ஜெபத்தையும் கேட்டு நீ சீக்கிரமா இவர்களுக்கு நீர் பதிலை கொடுக்கப்படுறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம் தகப்பனே. இந்த நாள்ல தகப்பனே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது சுவாமி. இந்த நாள்ல அப்படிப்பட்ட காரியங்களை நீர் செய்து உம்முடைய பிள்ளைகளை சீக்கிரமா இவருடைய வேண்டுதல்களை நிறைவேற்றப்படுறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஐயா. இந்த நாள்ல பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். அவர்கள் காரியங்களை அனைத்து நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. பூமிக்கு வானம் எவ்வளவு உயர்ந்ததா இருக்கிறதோ அவ்வளவாய் உன்னை குறித்த நினைவுகள் உயர்ந்ததா இருக்கிறதுன்னு சொன்ன வேத வசனத்தின்படி அவர்களை அப்படியே ஆசீர்வதித்த ஆண்டவரே, அவர் விரும்புகிற காரியத்தை செய்து நீர் கனப்படுத்தப்படுறதற்காய் நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.